அட பாவிகளா, இந்த thug life படம் பார்த்ததுக்கு சங்கரோட இந்தியன் 2 படமே பரவாயில்லன்னு சொல்ல வச்சிட்டீங்களேயா. இப்படிதாங்க thug life படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த படத்துக்கு வந்துட்டு இருக்க விமர்சனங்களை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். thug life படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. இந்த படத்துல kamal hassan இருக்காரு, சிம்பு வேற நடிச்சிருக்காரு, எக்கச்சக்கமான பேர் நடிச்சிருக்கிறனால இந்த படம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருந்துச்சு. இதையெல்லாம் தாண்டி இந்த படத்தை வந்து மணிரத்னம் டைரக்ட் பண்றனால இன்னுமே இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு எகிரி போயிருந்துச்சுங்க. ஏன்னா நாயகன்ல கமலஹாசனும் மணிரத்னமும் ஒன்று சேர்ந்தது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரவே இல்லை. நாயகன் படம் எவ்வளோ மாசா இருக்கும்னு தெரியும். அதே மாதிரி திரும்ப ஒரு பெரிய படைப்பை தான் மணிரத்னம் கொடுக்க போறாருன்னு சொல்லி எல்லாருமே ஆர்வமா எதிர்பார்ப்போட போய் இந்த படத்தை வந்து பார்த்தாங்க. ஆனா அந்த ஒரு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகி படத்தை பார்த்துட்டு வெளியே வந்தாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. ஏன்னா இந்த படத்தை பார்த்துட்டு எல்லாருமே கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னங்க இது பண்ணி வச்சிருக்கீங்க, கேங்ஸ்டர் படம் எடுக்கிறேன் அப்படின்ற பேர்ல பழைய கதையை அரைச்சமாவே அரைச்சு வச்சிருக்கீங்க, இதுக்கு போய் நாங்க எதுக்கு படத்துக்கு வரணும் அப்படின்னு இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு முழுக்க முழுக்க நெகட்டிவான விமர்சனத்தை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் அடுத்து படத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, ஐயையோ விமர்சனங்கள் வேற இப்படி வருதே, இப்படி இருக்கும்போது இனி அடுத்து இந்த படத்துக்கு நம்பி போலாமா வேணாமா அப்படின்னு டபுள் மைண்டட்ல யோசிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. இப்ப இந்த படத்தை எல்லாருமே இவ்வளோ கழுவி ஊத்துனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு இவங்க கொடுத்த ப்ரொமோஷன் தாங்க. ஏன்னா ப்ரொமோஷன் அப்படின்ற பேர்ல இஷ்டத்துக்கு இவங்க பாட்டுக்கு அடிச்சு விட்டாங்க. இந்த படம் அப்படி இருக்கும், சூப்பரா இருக்கும், கண்டிப்பா இந்த படத்தை நீங்க போய் தேட்டர்ல போய் பாருங்க, இந்த படம் நீங்க வந்து நினைக்க கூட முடியாத அளவுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு இது மாதிரி அள்ளி விட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்மளும் என்ன நினைச்சிருப்போம், பரவாயில்லப்பா இவ்வளோ பெரிய ப்ரொமோஷன் வந்து கொடுக்குறாங்க, கண்டிப்பா இவங்க சொல்ற மாதிரி படம் சூப்பரா இருக்கும் போல, மாசா இருக்கும் போல அப்படின்னு நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட படம் பார்க்க வந்து போயிருப்போம். ஆனா அந்த எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் கூட இந்த படம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணவே இல்லை அப்படின்னு தான் இந்த படத்தை பார்த்தவங்க விமர்சனமா வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து தெரியல இப்படிதான் தமிழ் சினிமால வந்து ஸ்கேம் நடக்குதுன்னு சொல்லி. ஏன்னா தமிழ் சினிமால யாருனாலையும் ஒரு உருப்படியான படம் எடுக்க முடியல. அதனால அவங்க கரெக்டா மார்க்கெட்டை வந்து புரிஞ்சு வச்சிருக்காங்க. 3 நாள் நமக்கு வந்து கூட்டம் வரணும், அதுக்கு என்ன வந்து பண்ணணும், எப்படியாவது மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை வந்து எகிர வைக்கணும். அந்த எதிர்பார்ப்பை எகிர வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்றது, இந்த மாதிரி மேடை மேடை போட்டு இஷ்டத்துக்கு பெரிய ஆக்டர்ஸ்லாம் வந்து பேச வைக்கிறேன்னு சொல்லி இது மாதிரி ப்ரொமோஷன் அப்படின்ற பேர்ல எப்படியாவது மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை வந்து தூண்டிடுறாங்க. அந்த ஒரு எதிர்பார்ப்புல சரி நல்ல படமா தான் இருக்கும், நம்ம போய் ஃபர்ஸ்ட் டே வந்து பார்ப்போம் அப்படின்னு நிறைய பேர் போய் ஏமாந்துடுறாங்க.
அதே ஒரு ஸ்கேம் தான் இந்த படத்துலயே வந்து நடந்திருக்கு. எப்பதான் இது தமிழ் சினிமால முடிவுக்கு வரப்போறதோ தெரிலங்க. ஒரு நல்ல படத்தை எடுத்தாங்க அப்படின்னா எந்த படத்துக்குமே ப்ரொமோஷனே தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்கா அந்த படத்தை போய் பார்த்து மக்களே அதை ப்ரொமோட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இப்போ உள்ளவங்களுக்கு அது வந்து புரியவே மாட்டேங்குது. எப்படி நம்ம படம் ஓடாதுன்னு தெரிஞ்சு விவரமா முன்கூட்டியா ப்ரொமோஷன் பண்ணிடுறாங்க, அதை பார்த்து மக்கள் பார்ப்பாங்கன்னு. இப்ப அதே ஒரு விஷயம் தான் இப்ப இந்த thug life படத்துக்கும் வந்து நடந்திருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு கர்நாடகா மக்களை எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பரவாயில்லப்பா நாங்கெல்லாம் தொக்கா மாட்டிக்கிட்டோம், நீங்க மட்டும் விவரமா தப்பிச்சுக்கிட்டீங்க, உண்மையிலே உங்களுக்கு kamal hassan பெரிய நல்லது பண்ணியிருக்காருப்பா. ஏன்னா இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா நீங்க போய் அந்த படத்தை பார்க்கறதுக்கு உங்களோட டைமையும் வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க, காசையும் வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இப்ப இந்த படம் உங்களோட ஸ்டேட்ல ரிலீஸ் ஆகாம போனனால உங்களோட டைமும் மிச்சம், உங்களோட காசும் மிச்சம். ஆனா எங்களுக்கு தான் எல்லாமே போச்சு அப்படின்னு இது மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த thug life படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் உண்மையில எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.